Hi friends, எல்லாருக்கும் வணக்கம்.
hi friends.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டேனாவே Sunday vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நம்ம மீன் மார்க்கெட் போய் வளருது. மீன் மார்க்கெட் போய் பார்த்தீங்கன்னா பல வருஷம் ஆயிடுச்சு.
ம். ரொம்ப நாள் ஆச்சு.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எதனாலங்க?
மட்டன மட்டன் தான் போயிட்டுருக்கோம்.
எதனாலனா எதனால் இங்கே ஒன்று வந்துச்சு இல்லைங்களா, எனக்கு வந்து இந்த பல்லு வலி வந்துச்சு இல்லைங்களா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் மார்க்கெட்டே நம்ம வந்து போகலை.
ஆ.
சரி ஓகே, இன்னைக்கு வந்து Sunday vlog வந்து மீன் மார்க்கெட் போய் நல்ல மீனாக எடுத்துகிட்டு வந்து நல்லா, ஏ ப்ளீஸ் சத்தம் போடாத, பக்கத்து வீட்டு நாய்கிட்ட பெரிய பிரச்சனையா இருக்கு. நானா அதுவாகனு போட்டி விடுற மாதிரி ஆயிருச்சு. கரெக்டாக நான் எப்போல்லாம் வீடியோ எடுக்கிறேனோ அப்போ அது பார்த்தீங்கன்னா ஊ ஊ அப்படின்ட்டே தான் இருக்கும். சரி, அதனால எனக்கு வந்து நம்ம மீன் மார்க்கெட் போக போகிறோம். போயிட்டு என்ன ஃபிஷ் எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிறத பாருங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கள் அண்ணி வராங்க. வந்து அவங்களுக்கு வந்து மீன், அவங்களுக்கும் மீன் பிடிக்கும். அதனால கொஞ்சம் நல்ல மீனாகவே எடுத்துகிட்டு வரணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்கிற மாதிரி மீனே கிடைக்காது. ஏங்க அங்கெல்லாம் வந்து அந்த டேம் மீன், அந்த மீச கொளுத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த இப்படி ஒன்று இருக்கும்ல பிளாக் கலரில், அந்த மீன் மட்டும் தான் அங்கே கிடைக்கும்.
அங்க சும்மா டேம் மீன் தான் வரும். ம்.
வேறு எந்த வெரைட்டியும் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அந்த இதுதான் கிடைக்கும். அந்த வாவல், நம்ம இங்கே ஒரு வாவல் இருக்குல்ல, அந்த வாவல் தான் அதுதான் பார்த்தீங்கன்னா கிடைக்கும்.
ம். டேம் டேம் வரும்.
அதனால சரி, யாராவது எங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா கொஞ்சம் வெரைட்டியாக மீன் வாங்கி வச்சிருவோம். ப்ரான்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சிடலாம்.
ம்.
சரி, அதை இந்த வீடியோவில் பாருங்கள். இடையில ஒரு சத்தம் கேட்கும், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் துணி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து டீ வைக்கிறாரு, நான் வந்து வீடியோ எடுப்பேன்.
ஆமா. டீ வைக்கிறீங்க.
அவர் ஞாயிற்றுக்கிழமை அங்கே பாருங்க, நான் தான் சக்கரெல்லாம் போட்டேன், டீ தூள்லாம் நான் தான் போட்டேன்.
ஓ!
இவர் இஞ்சி ஏலக்காயும் தட்டி போட்டு நான் தான் டீ வைப்பேன் வர்றாரு. அதை நானும் நம்பிக்கிட்டு இருக்கிறேன். என்னங்க பண்ணுறது?
இஞ்சி ஏலக்காய் போட்டா தான் டீ டேஸ்ட்டா இருக்கும். ஆ.
சக்கரை டீ தூள்லாம் போடலைன்னா டீ வந்துருமா?
அதெல்லாம் நார்மல். எல்லாரும் யார் வேணா போடலாம்.
சரி, நம்ம சென்னை வரோம் அப்படிங்கிறது சொல்லலாமா?
ம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நாளைக்கு மண்டே ஃபுல்லாக சென்னையில் தான் இருப்போம். மேபி யாராவது இந்த வீடியோ பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்தால் ஒரு ஹாய் சொல்லுங்கள், சிஸ்டர் நாங்களும் சென்னையில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாங்களோட யூனிஃபார்ம்லாம் கிடக்குது. இது மட்டும் துணி இல்லை, இதே மாதிரி ஒரு பக்கெட் வழியாக அங்கே இருக்குது. அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் போட்டுக்கிற துணியெல்லாம் துவைச்சிட்ருக்கு. துணி துவைச்சதும் கொண்டு போய் காய போட்டுட்டு, இல்லை அதுக்குள்ளே மீன் எடுத்து வந்துடும் இல்லைங்க.
ம்.
மீன் எடுத்து வரத்துக்குள்ளே துணி துவைச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தடுத்து வேலையை பார்க்க வேண்டியதான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சோபிகாவோட ஆல்பம் வந்து அதை சொல்லவே இல்லை, சோபிகாவோட ஆல்பம் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
கேட்டுக்கோ கேட்டுக்கோ கேட்டுக்கோ.
ம். ம்.
நிறைய பேர் வந்து சோபிகாவோட சீர் ஆல்பம் வந்து செம்மையாக இருக்குங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இல்லை என்னால தான் எல்லா ஃபோட்டோவும் எடுக்கக்கூடாது.
என்னால தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா செயின், இந்த செயின் மாடலும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வேற இதுக்காக எடுத்தேன், ஆசையாக இருந்துச்சுன்னு சொல்லி தான் எடுத்தேன். என்ன சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மொத்தமாக எடுத்துருக்கலாம் அப்படின்ட்டு. மொத்தமாக எடுத்தால் கொஞ்சம் காஸ்ட் ஜாஸ்தி ஆயிரும். அதனால தான் நமக்கு அந்த சீட்டு போட்ட அமௌண்ட்டுக்கே வந்து எடுத்து ஒரு எக்ஸ்ட்ரா 10,000 ரூபாய் மட்டும்தான் கொடுத்து நம்ம எடுத்த மாதிரி இருந்தது.
ம். 10,000 ரூவா எக்ஸ்ட்ரா.
அது மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஒர்த்துங்கக்கா பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் கம்மியான அமௌண்ட்டில் கூட சீட்டு போடலாம். போட்டு ஏதோ நம்ம வருஷத்துக்கு 2 கிராம் 3 கிராம் எடுக்கிறனால அது லாபம் தான். இனிமேலாம் கோல்டு விலை ஜாஸ்தி ஆயிருங்க, சீட்டு போட்டு எடுத்துருங்க.
ம்.
நாங்களும் இன்னும் போடல, அடுத்த மாதத்துலேருந்து தான் போட போகிறோம். அது என்னமோ தெரியல, எங்கள் வீட்டுக்கார் டீ வச்சா மட்டும்தான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏங்க?
ம். எல்லாம் பக்குவம் அந்த மாதிரி.
நான் ஒன்று வேலை வாங்குற விஷயம் உனக்கு தெரியல, உடனே அதை பக்குவத்துக்கு போயிட்டேன். ஆனால் நல்லா தான் வைப்பார் இவர். கரெக்டாக எனக்கு இந்த பல்லு வலி வந்த டைமில் இவர் டீ வச்சு கொடுங்கன்னு சொன்னது, சர்க்கரை டீ துளி அதிகம் போட்டு எனக்கு எவ்வளோ இது பண்ணார். ஏங்க அந்த டைம் மட்டும் அப்படி பண்ண?
ஏ நல்லா தான் இருந்துச்சு. உனக்கு அந்த மாதிரி இருந்திருக்கும்.
ஏங்க சர்க்கரை நிறையா இருக்கிறது கூட எனக்கு தெரியாது. அங்கே என்ன பார்த்துட்டு ஊற வச்சிரு, தண்ணி உப்பு தண்ணி திறந்துவிட்ரு.
போதுமா?
இந்த மாதிரி சண்டே ஆனால் வீட்டுக்காரங்க டீ வச்சு கொடுத்துட்டு மீன் குழம்பு வச்சு கொடுத்தா நல்லா தான் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பையா.
சூப்பராக இருக்கும்.
அதான் அதான் இதைத்தான் என்னங்க நீ சொல்ல வர. நம்மளும் குடிப்போம், குடிச்சிட்டு நம்ம மீன் மார்க்கெட் போகலாம். ஆனால் இந்த புது மார்க்கெட் எப்போ தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னே தெரிலைங்க. இங்கே பாருங்க, நம்ம மீன் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். எவ்வளோ பேர் மீன் எடுக்க வந்திருக்காங்க. என்ன ஒருத்தருமா காணோம் வீடியோ எடுக்கிறப்ப எவ்வளோ பேருன்னு சொன்னா இங்கே பாருங்க நல்லா இருக்காங்க. அதை பெருசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க, இன்னும் ஓப்பன் பண்ணாமல் வச்சிருக்காங்க. அழுகாயிருமா? ஓகே. நண்டு 1 கிலோ வாங்கியிருக்கேன் பாருங்க. இங்க இருக்காங்க.
நான் நண்டு எடை போட்டீங்களா? நான் நண்டு எடை போட்டது.
அவ்வளவுதான்.
400 ரூபா, 350 ரூபா.
நல்லா
உள்ள போயிருங்க, எடை போட்டுக்கோங்க.
வீடியோ ஸ்டார்ட் பண்ணி, வீடியோ ஸ்டார்ட் பண்ணி காமிங்க, முகத்தை காமிங்க, காமிங்க முகத்தை டக்குன்னு. இதாங்க பாருங்க, சட்டை காயும். இது நல்லா இருக்குமாண்ணா கிளி மீன்? முழுசா பொரிக்கிறது
ஓ, நல்லா தான் இருக்கு.
எதுனா
என்ன வர மெலிஞ்சிட்டே போறீங்க, என்ன கணக்கு?
எனக்கு ஒரு 20 நாளா உடம்பு சரியில்லைண்ணா.
என்ன இப்படி மெலிஞ்சிட்டு போற அப்படின்னு?
மீன் மார்க்கெட்டே நான் வரல இன்னைக்கு, தெரியும் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆமா, நான் பல்லு ஒண்ணு புடுங்கிட்டு வந்து ஒரு மாசமா சாப்பிடல. 330 ரூபாய்.
எவ்வளோ?
எவ்வளவு கிலோ? ஒரு மீன் 30 ரூபாயா?
போயிட்டே
உங்களெல்லாம் இந்த மாதிரி நல்லா காமிங்க, நான் வீட்டுல போய் திட்டுறேன்.
திட்டவா? எதுக்கு திட்ட போறேன்?
30 ரூபா தான்.
மூஞ்சி எடுக்காதீங்க, லைக்ஸே வராது. ஏன்னா
Sunday vlog. 3 packet. ஓகேவா?
வீடியோலாம் எடுக்கிறாரு. அப்படியே சுத்தி விடணா. நான் ஏற்கனவே ஒரு டைம் வீடியோ எடுத்திருக்கேன்.
இல்ல, நீங்க அதிகமா கத்திகள் காமிக்கிறதுனால பெரிய பிரச்சனையாயிரும். அதனால இன்னைக்கு போட்டுருவோம்.
நான் லைட்டா சிரினா சிரினா.
இவர் இருக்கிற விளையாட்டுக்கு மூடி வச்சிருக்கிறாரு. குட் மார்னிங் சொல்லுங்களா. இவங்க ரெண்டு பேரும் இப்பதான் தூங்கி எந்திரிச்சிருக்காங்க. இங்க பாருங்க, முகத்தை பார்த்தாவே தெரியும்.
Good morning, ma'am.
Good morning ma'am.
Good morning.
Good morning எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி.
இல்ல, குட் மார்னிங் எவ்ரிஒன்.
ஆ ம் சரி, இப்போ என்னமோ சொன்னீங்க, என்ன சொல்லிட்டு இருந்த?
நாம சண்டே ஆனா
சண்டே ஆனா? ஆ
வெஜ்ஜு போடவே கூடாது.
ஆ
மொத்தத்தில் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் தக்காளி வெங்காயம் எல்லாம் இருக்கவே கூடாது.
அப்புறம் பாருமா, தக்காளி வெங்காயம் இருக்கக்கூடாதான், வெஜ் இருக்கக்கூடாதான், கறி மட்டும் இருக்கணுமா?
அப்படியே சிக்கன் கொடுத்துருக்கேன். ஆ
சரிவா, கறி மட்டும் இருக்குது, காமிக்கிறவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எங்கே, ஐயோ இது என்ன மீன்?
கிளி மீன். கிளி மீன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து ஃபுல் மீனாக வந்து பொரிக்க போகிறோம். கிளி மீன் வந்து 1 கிலோ எடுத்திருக்கு. அப்புறம் சங்கரா பார்த்தீங்கன்னா எதுக்கு குழம்புக்கு வந்து நம்ம சங்கரா 1/2 கிலோ எடுத்திருக்கோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா நண்டு வந்து 1 கிலோ எடுத்திருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. மீன் மசாலா பார்த்தீங்கன்னா அந்த மீன் மார்க்கெட்லேயே பக்கத்தில் வாங்கிட்டு வந்தேன். ஏன் அந்த மீன் மார்க்கெட் வாங்கினா இதில் வந்து சுருதின்னு பேர் போட்டிருக்கேன், என் தங்கச்சி பேர். ஹார்ட்டை தொட்டுட்டுனா இல்லையா? தொடலையா? என் தங்கச்சி பேர் போட்டிருக்கு. இல்லைங்க, அதில் மசாலாவும் நல்லா இருக்குது, அதனால் வந்து இந்த மசாலா வாங்கிட்டு வந்தேன். இந்த வெங்காயம் தக்காளி வந்து வதக்கி வச்சுருக்கோம். நம்ம குழம்பு வைக்கணும். நண்டு பார்த்திங்கன்னா மசாலா பண்ணணும். மீனை வந்து பொரிக்கிறதுக்கு பரட்டி வைக்கணும். கேமராமேன் வாங்க.
இது ரெண்டு தானா?
போதுமா, நாளைக்கு வேறு நாங்கள் சென்னை போகணும்ல.
நீங்க மூணு சொன்னீங்க.
3 தான் இருக்குது.
எங்க
குழம்பு சங்கரா மீன் வந்து குழம்பு, அப்புறம் கிளி மீன் வந்து வறுவல்.
மூணு இருக்கு எங்க?
அதில் 2ஆக பிரித்து வச்சுருக்கேன். சரி நாங்கள் ஃபோன் பிடிங்க, அம்மா என்ன செய்கிறேன்னு அப்படி காமிங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த மீன் மசாலா பார்த்தீங்கன்னா போன டைம் வந்து ட்ரை பண்ணோம், நல்லா இருந்துச்சு. அம்மா நம்ம மீன் எடுத்து எவ்வளோ நாள் ஆகுது?
ரொம்ப நாளாச்சு.
ஒரு மாதம் ஆச்சு.
அப்படியா?
இந்த ஆமாம், இந்த மீன் மசாலா சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு எல்லாமே சேர்த்துருக்கான், நம்ம வந்து எதுவுமே சேர்த்தல. அது வந்து ஹோம்மேட் மசாலா அப்படின்னு சொல்லி சொன்னார் அவர். அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது கூட அதில் இருக்குன்னு சொன்னாங்க.
அம்மா
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இருந்தாலும் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து அதை சேர்த்தாதான் வந்து கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும், இல்லைன்னா அதிருப்தியாக இருக்கும்.
அதிருப்தி.
அப்படின்னா என்னன்னு தெரியல வேற.
அதிருப்தினா எனக்கு கொஞ்சம் மனசு.
அம்மா அம்மா, நான் நேரில் பார்க்கும்போது எனக்கு வந்து மீனை பார்த்தாலே பிடிக்காதுல்ல, அதான் நான் தூரத்தில் ஆ இங்க பாரு, நான் எனக்கு மீனை பார்த்தாலே பிடிக்காதுல்ல, அதனால நான் கேமராலேயே எல்லாத்தையும் பார்த்துப்பேன்.
அந்த மாதிரியா? ம் பாப்பா பாப்பா இந்த சைடு வந்து சொல்லு, இந்த சைடு வந்து சொல்லு. ஆ ஆ சாப்பிட்றதுக்கு மீன் பிடிக்குமா?
கொடுத்தா சாப்பிட்டுட்டே இருப்பேன்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மசாலா தடவிடலாம். முழு மீனாக போடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆசை எனக்கு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா மீனை வாங்கி கட் பண்ணிடுவோம். ஆனால் என்ன ஒரு தப்பு பண்ணிட்டுனா 2 கிலோ எடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மைண்ட் செட் இப்போ தோணுது. மசாலா பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி கெட்டியாக தான் பிசைஞ்சிருக்கோம். உள்ளெல்லாம் வந்து அப்ளை பண்ணிடலாம் நல்லா.
ஏம்மா இது கட் பண்ணலையா? கட் பண்ணால் நிறையா வரும்ல?
2 பீஸாக வரும். சரி, எப்போ பார்த்தாலும் மீன் இதே மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம், புரியுதா இல்லையா?
ம். ம் ம்.
அதெல்லாம் இன்றைக்கி முழு மீனாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். அம்மாவோட கிரைண்டர் மூளையை வச்சு யோசித்தேன். நல்லா இருக்குமா இருக்காதா?
ம். ஆ.
கடையில் போனால் முழு மீன் தான் நம்ம வாங்கி சாப்பிடலாம். அப்போ நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிடலாமே, மீன் இவ்வளோ பெரிய மீன் மார்க்கெட்டு பக்கத்தில் வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் வெட்டின பசங்க இந்த வீடியோ பார்ப்பாங்க. அவங்க வந்து 2 மணிக்கு பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. முழு மீனாக கேட்டேனே தம்பி, அது நடுவில் ஒரு கட்டிங் போட்டு தரணும்னு உங்களுக்கு தெரியலடா, நானும் மறந்துட்டேன். வீட்டில் வந்து இப்போ எங்கள் வீட்டுக்காரர் தான் கட் பண்ணி கொடுத்தாரு. பாருங்க, இதே மாதிரி நான் எல்லா மீனையும் பரட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
நம்ம வந்து இந்த கிளி மீனை வந்து நல்லா பரட்டி வச்சாச்சு. இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். குழம்பு வேகிற வரைக்கும் அது ஃப்ரிட்ஜில் இருந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம பொரிக்க வேண்டியதுதான். இப்போ கேமராமேன் யாருன்னு தெரியுங்களா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மேடம், என்ன முகத்தில் கண்மையெல்லாம் பூசிக்கிட்டீங்க? வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, இந்த கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நான் சேர்த்திருக்கேன்.
எங்கள் அம்மா கையிலே எடுத்து போட்டுட்டாங்க வரலன்னு.
அப்புறம் சொல்ல,
அப்புறமா இப்போ கை கழுவுறாங்க. கை கழுவுறாங்கங்கிறேன் பாருங்க.
கை கழுவணுமா?
இல்லை இல்லை, அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அப்படியே அந்த மிக்சியில் ஊற்றுறாங்க.
நீ என்ன செய்முறை சொல்லிட்டு இருக்கியா?
தூக்கி காமிக்கிறல்ல அதுதான்.
ஆ,
உள்ளே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டுருக்கு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் போடலைங்க.
நீங்கள் போடல, ஆனால் மசாலாலாம் போட்டிருக்குல்ல.
சரி, இப்போ வந்து இதில் நம்ம என்ன சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள் போட்டுடலாமா?
நம்ம அம்மா வைக்கிற மீன் குழம்பு உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதா?
பிடிக்குமே.
மீன் குழம்பு மாதிரி இருக்குமா இருக்காதா?
மீன் குழம்பு மாதிரி தானே இருக்கும்.
ஆ,
மீன் குழம்பு மாதிரி தானே இருக்கும்.
மல்லித்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது இருந்தது.
2 டேபிள் ஸ்பூன், 2 டேபிளா?
ம் ம் அப்புறமா இது வந்து குழம்பு மிளகாத்தூள் எங்கள் பாட்டி அரைச்சி கொடுத்த மிளகாத்தூள் இன்னும் இருக்குது.
1 2 2 டேபிள். அம்மா 2 டேபிள்.
வேறு எதுவுமே வந்து நம்ம சேர்த்த போகிறதில்ல.
அம்மா 2 table. 1 table 2 table. எனக்கு 2 டேபிளும் தெரியும், 1 டேபிளும் தெரியும்.
அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம்.
சொல்லி காமிக்கிட்டா அரைக்க போகிறான், அரைக்க போகிறான். 3 2 1 கோ.
பார்த்தீங்கன்னா மசாலா வந்து அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு வச்சிடலாம்.
இப்போ யார் கேமராமேன்னா ஷெபிக்கலாம். மாற்றி மாற்றி இருக்கும், அப்போதான் வேலை சீக்கிரம் முடியும்.
சங்கரா மீன் குழம்பு
சங்கரா மீன் குழம்பு உள்ள வந்து காமி, உள்ள வந்து காமிச்சு.
துர்கா முறைப்படி, துர்கா வீட்டு கிச்சன் முறைப்படி. நகரமா எண்ணெய் ஊற்றுறதுல
அம்மா இங்க பாருங்கம்மா, சிக்கன் மேல ஈ போயிடுச்சு.
அந்த தண்ணி நல்லா ஆஃப் பண்ணு தங்கம். இல்லை அது கழுவிக்கலாம்.
கழுவிக்காம அப்போ ஓகே. நான் ரொம்ப போட்டேன்.
அப்புறமா வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து எனக்கு வந்து கொத்தமல்லி சேர்த்துனா பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து ஃபஸ்ட்லேயும் கொத்தமல்லி போடுவேன், ரெண்டாவது கொத்தமல்லி கொத்தமல்லியே போட்டுட்ருப்பேன். பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. மாமா தூர போயிருமா ரித்திகா, நான் தூர போயிரு. இப்போ என்னென்னா வாஷிங் மிஷின் வந்து ரெண்டாவது செட்டு ஓடிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு செட்டு துவைச்சி கொண்டு போய் காய போட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது செட்டு. இப்போ வந்து நம்ம புளி தண்ணி வந்து சேர்த்தணும். நகருமா
குளி தனியா, குளி தனியா,
என்னது
குளி தனியா, குளி தனியா.
புளி புளி கரைசல்.
புளி.
கரைசலா அப்படி விட்டார்கள். என்னது ராணியர் அவர்களே?
என்னது புளி கரைசல் சேர்த்து நம்ம மூடி வச்சோம்னா க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போக இந்த மசாலா வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த என்ன மீன், என்ன மீன்மா சொன்னா வஞ்சரமா?
இன்னும்
ஐயோ என்ன மீன்மா அது ரெட் கலர் இருக்கு.
ரெட்.
எங்க இருக்கு?
இப்போ ஒரு மீன் பேர் சொன்னேன்,
அது பேர் சங்கரம்.
சங்கரா. சங்கரா சங்கரா மீனை வந்து நம்ம உள்ள சேர்த்துக்கலாம்.
இப்போ இன்னொரு ஏதோ ஒரு பேர்டோட பேர் சொன்னீங்களே, பேர்டு.
பேர்டா?
ஏதோ ஒரு பேர்டோட பேர்.
தாய் ரத்தம்.
எங்கம்மா பேர்டு பேர்லாம் நான் சொன்னேன்?
சங்கரா சொன்னீங்க, அப்புறம் ஏதோ சொன்னீங்களே
சங்கரா மீன், நண்டு,
அப்புறமேட்டுக்கு
அந்த மீன் கிளி மீன்.
ஆ கிளி.
பேர்டா? கிளி. ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் ஒன்று தான். Correct correct. போது உப்பு சேர்த்தவே இல்லை, கொஞ்சோண்டு காய் சொயின்னு இருக்குது. அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாக.
அம்மா, இன்கேஸ் நீங்கள் அதிகமாக உப்பு சேர்த்துட்டா என்ன பண்ணுவீங்க?
என்னம்மா
அதிகமாக உப்பு சேர்த்துட்டீங்க என்ன பண்ணுவீங்க?
சாரி, என்ன மன்னிச்சிருங்க, எப்படியாச்சும் சாப்பிட்ருங்க அப்படின்ட்டு.
அம்மா சொல்லு.
அவ்வளோதான் எனக்கு தெரியும், அதுக்கு மேலே சரி பண்ணுறதுக்குலாம் அம்மாவுக்கு தெரியாது.
ம்.
மிஸ்டர் வேலைக்காரி,
யார வேலைக்காரினா
என்னதான்
எதுக்கு? இங்கே பாருங்க, நம்ம இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும்.
இதான் வேலை பண்ணிட்டு இருக்கல.
இப்போ இதோட வேலை முடிஞ்சு நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மீன் சேர்த்துக்கலாம். சிக்கு முடி வாங்குறாங்களா யாரு? குடுங்க, உங்க முடியை கொண்டு போய் வித்தரலாம். இப்போ அடுத்தது என்ன பண்ண போறோம்னா நம்ம வந்து நண்டு செய்ய போறோம்.
ஆ நண்டு ஐ ஜாலி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பாடும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வச்சுட்டோம். குழம்பு பார்த்தீங்கன்னா கொதிச்சிட்டு இருக்கு. இது நல்லாவே கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போக கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நண்டு மசாலா வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு டவுட், இது எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு தெரியல. என்னோட ரெண்டு அடுப்போட அந்த சிம்மில் இருக்கும் இல்லைங்களா, அந்த சிம்மில் பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல. அடுப்பு வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சா கூட ஸ்லோவாக தான் எரியுது. அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ளீஸ். நான் அதை கழட்டி க்ளீன் பண்ணி கழுவிலாம் பார்த்துட்டேன், ஆனால் அப்பயுமே அது வந்து சரியாக மாட்டேங்குது. 3 அடுப்பு இருந்தும் ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க, நிஜம்தான்.
மூணு அடுப்பா? ஒரு அடுப்பு தானே இருக்கு.
எப்படி சிக்கிட்டோம் பார்த்தீங்களா?
இது ஒரே ஒரு அடுப்பு தானே, ஏன் அம்மா மூணு அடுப்புங்கிறாங்க?
மூணு அடுப்புனா அந்த மூணு அடுப்பு.
கோபிக்கு பதில் தெரியல.
எண்ணெய் சேர்த்தியாச்சு, கொஞ்சம் கடுகு சேர்த்துருக்கு. அதை வெடிச்சதுக்கு அப்புறமும் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிட்டு, பாட்டி அரைச்சி கொடுத்த மசாலாவை போட்டு நம்ம மண்டை போட்டு நல்லா வண்டுங்கிற பாரு, அந்த மண்டை போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து அப்படியே பண்ணி கொஞ்சம் கிரேவி மாதிரி ஸ்டாப் பண்ண போகிறோம். கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆனதுக்கப்புறம் மூளை, அது ஆட்டுக்கு தாம்மா மூளை இருக்கும், மீனுக்கு எப்படிம்மா மூளை வரும்?
மூளை இல்லையா? மூளை இருக்காதா?
மூளை இருக்கும், மூளை இருக்கும், ஆனால் அதோட சேர்ந்து இருக்கும். நீ அதுக்கு கேள்வி கேட்ப. கருவேப்பிலை, கொத்தமல்லி அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கணும். வதங்க வரைக்கும் வெயிட் பண்ணணும். யாராவது என்னைக்காவது நான் செய்கிற சமையல் செஞ்சு பட்டு அக்கா நல்லா இருந்துச்சு அப்படின்னு யாராவது கமெண்ட் பண்ணால் என்ன, ஏங்க அப்படி பண்ண மாட்டேங்கிறீங்க? இல்லை இதை விட நீங்கள் நல்லா சமைப்பீங்க. நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் செய்கிறேன், எனக்கு அது தெரியும். என்ன ஒரு சும்மா ஒரு நப்பாசை தான். ஏம்மா அம்மா நீயாச்சும் அம்மா சமைக்கிறத பார்த்து சமமா?
ம். நானா?
ஆ
நான் நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, நான் படிச்சுட்டு அப்புறம் இருக்கேன்.
சில ஒரு தூரம் வந்துரு.
அம்மா, அக்கா எக்ஸாம் நல்லா எழுதுறாங்களான்னு கேளுங்க.
ம் கத்தி வை, கத்தி வச்சு தெரியலையே என்ன வேலை பண்ணியிருக்காங்கன்ட்டு.
கேளுங்க. நான் 3 இடத்த விட்டாங்களாம்மா.
நாலு இடத்த விட்டுட்டேன், எனக்கு தெரியல.
4 இடம்.
4 மார்க் போச்சு. மற்ற எல்லாத்தையும் எழுதிட்டேன்.
4.
ஆனால் அதில் எத்தனை தப்புன்னு தெரில.
ஒரு 40க்கு ஒரு 35 வாங்கிட்டாலும்
5 கொஸ்டின்ல கடைசியா 3 கொஸ்டின் விட்டா ஃபர்ஸ்ட் 2 கொஸ்டின் விட்டியா?
இல்லை, நான் மொத்தம் வந்து எத்தனை 7 7, மொத்தம் 40 மார்க்குமா.
சரிங்க வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம், அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திடலாம். பாப்பா இப்போ வந்து ஒரு கதை சொல்ல போறா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா வதங்கட்டும். அதுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து உப்பு சேர்த்தணும்.
உப்பு.
அதுதான் நமக்கு ஒரு மெயின் விஷயம். உப்பு சேர்த்தி நம்ம நல்லா அப்படியே அதை வதங்கட்டும். இப்போ சோபிகா சொல்கிற விஷயத்த வந்து நீங்கள் கேளுங்க. ஆ சொல்லுமா, இன்சைட் வா, இங்கே வா, இங்கே நின்று சொல்லு. என்னது
என்ன சொல்கிறது?
எக்ஸாம் பற்றி ஏதோ சொன்னீங்களே?
அதான் எக்ஸாமில் 40 மார்க், அதில் 4 மார்க் 4 மார்க் நான் விட்டுட்டேன், எனக்கு தெரியல.
ஆ ஆ ஆ 40 மார்க்கு. ஆ
அது 4 மார்க் போனால் எத்தனை மார்க்? ஒரு
4 மார்க் போனால் 36 மார்க்கு, 36.
36 மார்க்கா?
ம்
36 மார்க்கில் எத்தனை தப்புன்னு தெரில.
ம்
36 மார்க்கில் வந்து எத்தனை தப்புன்னு தெரில, எத்தனை கரெக்டுன்னு தெரில.
எத்தனை தப்புன்னு தெரில,
ஆனால் தப்பு அதிகமாக
தப்பு அதிகமாக தான் இருக்கும்.
எனக்கு சான்ஸ்கிரிட்லாம் படிக்க ஒன்றுமே புரியல.
என்ன சான்ஸ்கிருதா தமிழா?
ஆனால் நான் வந்து சான்ஸ்கிரிட் தமிழ் கிடையாது, அது வந்து ஹிந்தி மாதிரி சான்ஸ்கிரிட்.
ஆ என்ன மொழியில் எழுதியிருக்கும்? தமிழ் மாதிரி அம்மா அதானே எழுதியிருக்கும். அது வேற மொழியில் இருக்கும்.
ஹிந்தியில் வந்து வேற மாதிரி எழுதுறது.
அப்படியா?
அதில் வந்து நான் வந்து ஐ நோட்ஸ் ஐ நோட்ஸ் தான் கரெக்டாக அதெல்லாம் கரெக்டாக எழுதிட்டேன்.
சான்ஸ்கிருதா? சமஸ்கிருதமா? சரி சரி.
ஆனால் எனக்கு அந்த அன்சீன் பேசேஜ் தான் ஒன்றுமே புரியல.
ம்.
இப்போ நான் டிரான்ஸ்லேஷன் பண்ணி பார்த்து பேப்பர் என்கிட்ட தான் இருக்குது. டிரான்ஸ்லேஷன் பண்ணி பார்த்தா தான் புரியுது.
எல்லாமே தப்பா?
இல்லை, ஒன்று கரெக்டு. What is school நேம்னு கேந்திர வித்யாலயான்னு போட்டேன். அப்புறமேட்டுக்கு இன்னொன்றில் why should we study, why should we ஸ்டடின்னு போட்டேன்னா அது அதுக்கு வந்துருந்துச்சா, அது நான் மறுபடியும் கேந்திர வித்யாலயா போட்டு வச்சுட்டேன். எனக்கு தப்பு. மற்றதெல்லாம் வந்து இங்கிலீஷில் வரும்னு பார்த்தா அதே சான்ஸ்கிரிட்ல இங்கிலீஷில் போட்டுருக்காங்க.
ஆ.
ஏன் ஒன்றுமே புரியல. ஆனால் மற்றதெல்லாம் கரெக்டு தான்.
மொத்தத்தில் நீ வந்து
அன்சீன் பேசேஜ் வந்து கரெக்டாக எழுதலை. மற்றதெல்லாம்
ஃபிஃப்த்து வரைக்கும் நான் வந்து நீ மார்க் கம்மியாக எடுத்தா எதுவும் கண்டுக்கல. ஆனால் இப்போ சிக்ஸ்த்து சும்மா கும்மி எடுத்துருவேன்.
இது சான்ஸ்கிரிட்ல வந்து நான் ஒரு கேட்டு ரைட் நான் அது அந்த அன்சீன் பேசேஜ் இந்த 4 மார்க்கு மற்றதெல்லாம் எழுதி மற்றதெல்லாம் கரெக்டு தான்.
நான் இப்போ சொல்கிறது உனக்கு காதே கேட்கல. ம்.
மற்றதெல்லாம் கரெக்டு தான்.
அதான் தெரியுது.
நான் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துட்டேன்.
நீங்கள் மக்களே, நீங்கள் வந்து எல்லாம் கேட்டுக்கோங்க. மார்க் ஷீட் வந்ததுக்கப்புறம் அங்கே எத்தனை மார்க் வரும்? சரி, எத்தனை மார்க் வரும்னு சொல்லு.
ஒரு 25 35 வரும்.
சரி, கேட்டுக்கோங்க. அது கம்மியானுச்சுன்னா என்ன பண்ணலாங்கிறது சொல்லு.
அது கம்மியாச்சுன்னா நான் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
கெஸ்லாம் பண்ணேன்.
அப்போ படிச்சு சொல்லலை, கெஸ்டில் தான் சொன்னேன். நீ என்ன ரித்திகா நினைக்கிற? எனக்கு ஏபிசிடி தான் சொல்லி தராங்கங்கிறியா? இந்தம்மா.
எனக்கு என்ன பண்றாங்கன்னு தெரியுமா?
ம்.
எனக்கு எக்ஸாம் வரதுக்குள்ள
இப்படி வந்துடும், அப்பதான் தெரியும். ஆ.
எக்ஸாம் வர வரைக்கும் அக்கா சுப் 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 தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு.
உனக்கும் எக்ஸாம் வச்சு நீயும் திட்டு வாங்குவேன்.
இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதே எங்கள் பாட்டி அரைச்சி கொடுத்த மசாலா. இதில் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் எல்லா தூளும் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயோ சாரி சில்லி பவுடர் கொட்டிட்டாங்க. ஐயோ சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
பரவாயில்லையம்மா.
பாட்டி அரைச்சி கொடுத்த மசாலா கம்மியாக சேர்த்துக்கலாம், அதையும் எடுக்கணும். மிளகாத்தூள் தான், மஞ்சத்தூள் கொட்டினா தான் பிரச்சனை. பாட்டி அரைச்சி கொடுத்த மசாலா சேர்த்துட்டு அம்மா வேணும் வேணாம் சுற்ற போகுது. சரி
நான் ஒரே வாட்டி கண் திறந்து பார்க்கட்டா?
இங்கே பாருங்க, இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு நம்மளோட
நான் ஒரே வாட்டி
வந்து அம்மா நிறைய நண்டு இருக்கு.
நண்டை சேர்த்துக்கலாம்.
எத்தனை நண்டு இது பண்றேன்?
1 கிலோ தான் வாங்கணும். 1 கிலோ வாங்கியிருக்குமா?
கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு.
கொஞ்சோண்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ,
ஒரு நண்டு ஒரு கிலோடா ஒரு நண்டா?
1 கிலோ கிலோ ஒரு நண்டுனா ஒரே நண்டு தான். 1 கிலோனா நிறைய நண்டு சேர்த்து அதில் கிலோவில் போடுவாங்கல்ல, தெரியல. இல்லை கிண்ட வேற முடியல. இது வேற நீங்கள் எல்லாம் கமெண்ட்ஸில் சொன்னீங்க அந்த இதுலேயே தான்க்கா கிண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வேண்டாம் ரித்திகா, கமெண்ட் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நான் ஒரே வாட்டி திறந்துக்கிறேன்.
நான் வந்து வேற எதுக்கு மாற்றிக்கிறேன். ஆனால் அடிப்படாமல் நான் வந்து கிண்டுறேன்.
அடிப்படாமலையா? அதான் ஏற்கனவே அதை கட் பண்ணியாச்சு.
<laughs> இந்த அந்த இவரு ஜோக்கு ஒரு புக் எழுதினாரு, அவர் பேர் என்ன? ஐயோ, ஒரு பேர் மறந்துருச்சு, அவர் மாதிரி ஏட்டுக்குது. அதான் அடிபட்டுருச்சு. அப்புறம் என்ன ஆகும்? பார்த்தீங்கன்னா நண்டு நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
அந்த நேரத்தில் அந்த இதெல்லாம் போயிடாது, அந்த மசாலா அதுக்கு மேலே இருக்கிறது.
எதுமா அது அப்படியே ட்ரை ஆயிரும். இப்போ இந்த தண்ணியோட நம்ம அப்படியே விட்டுருவோம். க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா அந்த தண்ணி நல்லா சுண்டி அது ட்ரை ஆகி நல்லா வெந்துடும்.
ம்
உப்பு காரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா செக் பண்ணியாச்சு, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது.
ம்
காரம் மட்டும் கொஞ்சமாக இருக்குது, நம்ம கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து அப்படியே அடுப்பு மாற்றிடலாம்.
உப்பு கொஞ்சோண்டு அப்படியே சேர்த்துக்கோங்க.
இது வந்து இந்த அடுப்பில் எரியட்டும். நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, அடுப்பு மெதுவாக வருது, அதுதான் என்னோட பெரிய பிரச்சனை. இப்போ நம்மளோட மீன் குழம்பு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம்.
மீன் குழம்பு, மீன் குழம்பு,
மீன் போட்டிங்களா?
இன்னும் போடலுமா? இப்போ தான் போட போகிறேன்.
அம்மா, இது மீன் போடாமல் வந்து இது என்ன குழம்பு?
தக்காளி சாம்பார்
தக்காளி சாம்பாரா? நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமா? அம்மா நம்புமா?
தக்காளி சாம்பார்.
அப்போ தக்காளி சாம்பார் செஞ்சுருக்கீங்க.
உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை. மீன்
உப்பு கொஞ்சோண்டு அப்படியே போட்டுருங்க.
உப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்திடலாம்.
கொஞ்சோண்டு விடுங்க உப்பு.
என்னது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சங்கரா மீனை வந்து குழம்புக்குள்ளே சேர்த்திடலாம். அரை கிலோ பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் வாங்கியிருந்தேன். நம்ம வந்து அதை சேர்த்துடலாம். இதுக்கு ஏன் பாப்பா சங்கரா மீன் பேர் வந்துச்சு? எங்கள் அப்பா பேர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளோட கிளி மீனை வந்து போட்டுடலாம். ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் முழு மீனை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம்.
நான் போடுவேன்.
ஆளுக்கு ஒரு பீஸ் தான்.
ஆளுக்கு ஒரு பீஸ் தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சமையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடலாம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா போட்டு வச்சிட்டேன். நம்மளோட மீன் குழம்பு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூடு பண்ணி சாப்பிட சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
மீன் குழம்பு,
ஆமாம், மீன் குழம்பு சூடு பிடிச்சிட்டு சூப்பராக இருக்கும்.
நாளைக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ல. அது நம்ம மீன் ஃபஸ்ட்டு வந்து நம்ம மீன் வச்சுக்கலாம்.
மீன் வச்சு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த மீனை நடுவில் அவங்க மீன்காரங்க வந்து கட் பண்ணல, நாங்கள் கட் பண்ணோம். அதனால் உடஞ்சி போச்சா என்னன்னு தெரியல.
என்னம்மா அக்காவுக்கு வெறும் அதோட வால் மட்டும் போட்டீங்க. வால் நான் பறந்து போகிறேன்.
நண்டு சூடே ஆயிடுச்சு.
சூடு ஆயிடுச்சா? ஏற்கனவே சூடு ஆயிதானமா இருக்கும்.
பாப்பா நீ ரொம்ப இது பண்ற பாப்பா. இங்கடா.
எனக்கு இங்க மீன் வைங்க. இந்த இடத்துல மீன், இந்த இடத்துல தான் அந்த மீன் போதும்.
சரி போதுமா?
இந்த இடத்துல மீன்.
எப்படி இருக்க போதோ?
எங்கள் அம்மா ரொம்ப நாள் கழிச்சு சமைக்கிறாங்க.
எனக்கு பயமா இருக்கு.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சண்டே சமையல். சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு குழம்புல இருக்க மீன் பண்ணிடலாமா என்ன சாப்பாடை வேஸ்ட் பண்ணலாமா?
ம், சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நான் சீக்கிரம் சாப்பிடுவேன்.
குழம்பு நல்லா இருக்கு, கொஞ்சோண்டு காரமாக இருக்கு.
நல்லா இருக்கா? சரி, கொஞ்சோண்டு காரமாக இருக்கா?
நல்லா இருக்கா, கொஞ்சமாக காரமாக இருக்கு.
ம், சங்கரா மீன் ரொம்ப நாள் ஆச்சு. அந்த மீன் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சங்கரா மீன்
ஒரு நிமிஷம், ஃபஸ்ட்டு குழம்புல இருக்கிற மீன் சாப்பிட்டு பார்க்கலாம்.
குழம்புல இருக்கிறது வேற சங்கரா மீன். நம்ம பொரிச்சது பார்த்தீங்கன்னா கிளி மீன்.
ஓகே.
ஆக்கா சரி சாப்பிடுங்க.
இங்கே இருக்கிறது நல்லா இருக்கு.
ம்
நெக்ஸ்ட் இந்த மீன் ட்ரை பண்ணலாம். நல்லா இருக்கு.
சரி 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 சாப்பிடுங்க.
சரி, இப்போ நண்டு
ம்,
எங்கே கிடைக்கணும்?
அந்த உள்ளே இருக்கிற சதையை மட்டும் சாப்பிடணும்.
வெங்காயம் மட்டும் சாப்பிடணும்.
ம், சந்தல்ல சதை.
சந்தையா?
சரி சாப்பிடுங்கம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Durga gandhi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
ம்,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிரியாணி கலர் ஹார்ட் போட்டுருங்க, அதாவது பிரவுன் கலர் போட்டுருங்க.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.
டாடா.